அரிசி மாவு புழிஞ்சு விட்ட தண்ணி எப்படி இருக்கு பாருங்க, கஞ்சி மாரி இருக்கு பாருங்க. இதுலயே நம்ம செஞ்சாக்கா இது அடி பிடிச்சிரும், தீஞ்சிரும். அதனால நம்ம வேற பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பாத்திரத்தை வச்சுட்டோம். கொஞ்சமா தண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் கொஞ்சம் கரையிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம் கொஞ்சமா.
அதாவது இது என்ன தெரியுமாங்க, இந்த பாத்திரம் ஈய பாத்திரம் பட்டு பட்டுன்னு சூடேறும். அதான் ஒரு இதில்
நம்ம இப்போ வெல்லத்தெல்லாம் நம்ம உடச்சி வச்சிருக்கோம். உடச்சி வச்சு
எல்லா வீட்லேயுமே அந்த மூத்ததாக பெற்றது இருக்குது பாருங்க. இதே நிற்கிது பாருங்க எங்கள் வீட்டில். எப்பேற்பட்ட வேலைக்காரன் சோளமுத்து தெரியுமாங்க. ம்
யாரு
ஜன்னல் பண்ணும்போது தான் பிரேக் அடிப்பானுங்க வந்து. ஐயோ ஐயோ என்னடா இது ரேடியோ நின்று போச்சு.
என்னாச்சு பாருங்க. இப்போ நம்ம இடிச்சு வச்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்க, அப்படியே இடிச்சு வச்சிருக்கிறத நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து வெல்லம் எடுத்துருக்கோம். வாங்க இப்போ இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கரையட்டும். எந்த இனிப்பு செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணுங்க. அப்பதான் நல்லா இனிப்பு தூக்கி கொடுக்கும். அது ஒரு அதோட டேஸ்டா இருக்கும். உப்பு போடணும். எந்த இனிப்பு செஞ்சாலுமே நம்ம கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கணும். அப்பதான் அந்த இனிப்பாக்கப்பட்டு நல்லா எடுத்து கொடுக்கும் உப்பு. காஞ்சிச்சு பாருங்க,
பாவு நல்லா ரெடியாகி வருது பாருங்கள். நல்லா பொங்குது. நல்லா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திடமாக்கிக்கும் அந்த பாவை.
போதும், இந்த அளவுக்கு போதுங்க. நம்ம இதை போட்டு வரைக்கணும்ல.
ம் சரி, அப்போ போடுங்க.
இப்ப நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த பால் கொழுக்கட்டைக்கு இந்த வெல்லமும் நல்லா இனிப்பு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் அதுமாரி செஞ்சு சுவை பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எங்கள் சேனலுக்கு நண்பர்களே.
இது வந்து என்ன கொழுக்கட்டை தெரியுமாங்க? அது இதுதான் பாவ கொழுக்கட்டை. அதாவது ஏழைகளின் இனிப்புன்னு சொல்லுவாங்க நிறைய பெரியவங்க. இப்போ நிறைய பேர் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்றீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்றத விட இது ஒரு சிம்பிளான கொழுக்கட்டை இது. அதனால தான் நாங்கள் இன்றைக்கி வந்து இந்த கொழுக்கட்டையை வந்து நாங்கள் ரெடி பண்ணுறோம்.
அப்பா எல்லா விசேஷத்துக்குமே இப்ப பாகு கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்கள் வீட்டில் இருக்கிற மணியக்காரரே இவர் தான். இந்த காலாண்டு விடுமுறை விட்டதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து வாயெலாம் சும்மாவே இருக்குங்க. அதுக்காக தான் அந்த வாய்க்கு வேலை கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் அந்த இனிப்பு கொ அதாவது பாவு கொழுக்கட்டை செய்கிறோம். நீங்களும் அந்த மாதிரி ரெடி பண்ணி அதுமாதிரி போட்டுங்க. அதாவது அந்த இனிப்பு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டுங்க. இனிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுங்க.
இப்ப நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுறலாம். நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் இந்த நம்ம மாவை இந்த கரைச்சி வச்சு மாவையும் நம்ம அதிலே சேர்த்துக்கலாம். வச்சதுல இந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம்.
அப்போ தான் இது கொஞ்சம் நல்லா தடுப்பாக இருக்கும் தடுப்பாக இருக்கும்.
டேஸ்டா இருக்கும். இந்த
ரெண்டாவது வந்து அதில் உள்ள சத்து பூரா அந்த தண்ணியில் தான் இருக்கும். அதனால் நம்ம அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்குவோம்.
இது சேர்த்தாதான் அந்த டேஸ்ட் ஆகப்படுது, நல்லா இருக்கும்.
அப்படியே சேர்த்ததும் எப்படி இருக்குது பாருங்கள்.
இது குழஞ்சி வருது பாருங்க.
இதை வந்து குழஞ்சி வருதுன்ட்டு அப்படியே செவனேன்னு வச்சிடக்கூடாது. நீங்கள் வந்து இந்த கரண்டியால் அதை நல்லா கிண்டி விட்டுக்கினே இருக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா அடி பிடிக்காத இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சி அப்புறம் நம்மளுக்கு சாப்பிடாத வழி ஆகிடும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கினே இருந்தால் தான் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது மாதிரி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே சும்மா அருமையாக இருக்கும். அப்படியே வழ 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 வழன்னு வாயில் போகிறதே தெரியாது. நீங்களும் வந்து அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எங்களுக்கு ஒரு கமெண்ட் சொல்லுங்கள், எப்படி இருக்குது என்னென்னு.
போனா போதான்
மழை வர வர்ற மாதிரி இருக்குது. இது ரெடி பண்ணிடணும் பட்டுன்னு. சரி வாங்க, அந்த தேங்காய் பூவை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணுறோம் வாங்க.
இல்லைங்க,
ஆ அந்த தேங்காய் பூவை இப்போ ஆட் பண்ணுறோம். அதில் கொழுக்கட்டை ரெடி,
கிண்டி விடுங்க.
சாப்பிட வேண்டியதான். இதை போட்டுட்டு அப்படியே ஒரு லைட்டாக அப்படியே பூ போல் அப்படியே அப்படி அப்படி வில வில அப்படியே கொழுக்கட்டையும் அப்படியே கெட்டியாகிடுது பாருங்க. அந்த தேங்காய் பூ போட்டதுமே
இதுக்கு ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க. திட்டமா வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஏய், கொழுக்கட்டை ரெடி.
பாருங்க, இந்த தேங்காய் பூ போட்டு தான் அப்படியே கெட்டியாகிடுது பாருங்கள்.
எப்படி இருக்கு பாருங்க.
என்னால் கிண்டவே முடியல. அப்படியே அருமையாக வந்துடுது பாருங்கள். அப்புறங்க அப்படியே மணி மணி மணியாக இருக்குது பாருங்கள்.
இது நல்லா ஊற ஊற தாங்க இந்த பாகுல ஊற ஊற நல்லா டேஸ்டா இருக்குங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அருமையா இருக்கும். நீங்களே இது மாதிரி செஞ்சு பாருங்க.
நீங்களும் இது மாதிரி செஞ்சுட்டு எங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அந்த புழியும் போது நல்லா தாராளமா தண்ணி வச்சிங்க.
ஆமாம்,
தண்ணி நிறைய வச்சு புழிஞ்ச ஒன்று இதாகாது. நல்லா தாராளமா தண்ணி வச்சு புழிஞ்சு வேக வைங்க.
அது மறுபடியும் அந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணும்போது அந்த தண்ணியை இதிலே ஊற்றிக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும்.
திட்டமா. ஆமா, அது திட்டமா ஊத்திக்கலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க பாகு கொழுக்கட்டை.
பாவு கொழுக்கட்டை சாப்பிட்ற ஆள் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க பாருங்கள். இடையில ஒரு குண கிண்ணத்தை கொண்டு நீட்டுறாரு பாருங்க ஒருத்தர், நல்லூர்.
இருவார் பாகு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுத்து பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. கடு கடு
பாருங்கள் எப்படி ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதுதான் பாவு கொழுக்கட்டை.
அப்படியே அதை மட்டும் அள்ளி வை.
ம் பார்த்தீங்களா? பாவு கொழுக்கட்டை சாப்பிட்ற ஆள் இவரோ. அப்படியே அதை மட்டும் அள்ளி வைக்கணுமா பாருங்கள்.
நல்லா ஏலக்காய் போட்ட ஃப்ளேவரு, கடலைப்பயிறு அதெல்லாம் வாயில நம்மளுக்கு படும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் போட்டோமே அது அதுக்கு மேலே வேறு லெவல் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.